சகோதரர் ஜான் ஜெபராஜுடைய சபையை ஓபன் பண்ணுங்க, நடத்துங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அவங்க கிட்ட உண்மையிலே தப்பு இல்லைன்னு சொன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ வெளியிடலாமே அப்படின்னு கேட்டிருந்தேன். இப்ப சில பேர் கேட்டாங்க, அந்த சபையை ஓப்பன் பண்ண சொல்லுவது சரியா பிரதர்? கர்த்தரே அதை அடைத்திருக்கிறார், அதை வந்து நீங்க ஓப்பன் பண்ண சொல்லலாமா? இது வந்து அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுதே என்று என் மீது அக்கறை இருக்கிறவர்கள் அதை ஒரு கேள்வியாக வைத்திருந்தார்கள். நீங்க என்ன நோக்கத்தில் அதை சொல்லுகிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியா வச்சிருந்தாங்க. ஓகே, இதற்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பழைய வீடியோக்கள் இதையெல்லாம் நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா பார்க்கிறவர்களுக்கு நன்றாக தெரியும். எந்த உபதேச தவறான சபையா இருந்தாலும் சரி, அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்காதீங்க, தெரிச்சு ஓடிருங்க அப்படின்னு தான் நான் வீடியோ போடுகிறேன். சபை கூடுகை அப்படிங்கிறது ஒரு விளையாட்டான காரியம் அல்ல. அப்ப இங்க நான் சபையை தயவுசெய்து ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போடுவதற்கு ஒரு காரணம் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜான் ஜெபராஜுடைய அந்த நடத்தையில சில ரூமர்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. அது உண்மையா பொய்யா, அது வந்து தேவனுக்கே வெளிச்சம். அந்த சபை அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி உண்மை தெரியும். அங்கு இருக்கக்கூடியவர்கள் என்னிடத்துல பேசும்போது கூட எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறோம், நாங்க நல்லா இருக்கிறோம், இந்த மாதிரி தான் என்னிடத்துல பேசுகிறார்கள். அவர்கள் உண்மையை ஒத்துக்கொண்டால் அது பெரிய பிரச்சனை ஆயிரும். இவங்கெல்லாம் வந்து எதையாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவார்களே, அண்ணன் கிளம்ப எப்படா திண்ணை காலியாங்கிற மாதிரி. கொஞ்சம் சின்ன பிரச்சனைனாலும் இவங்க தையத்தக்கான்னு குதிப்பாங்க, எப்படா ஒருத்தன் விழுவான், நம்ம வந்து அவனை போட்டு இது பண்ணிடலான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மனநிலையை இன்றைக்கு எத்தனையோ இடத்துல ஊழியர்கள் உருவாக்கிட்டாங்க. யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஒருவன் எப்படா கீழே விழுவான் போட்டு தாளிக்கலாம், ஏதாவது சிக்க மாட்டானா. ஒருவர் தப்பு பண்றதுக்குனே ஊழியம் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு சிலர் ஊழியத்துல தெரியாம எங்கேயாவது ஒரு சின்ன அறியாமையில ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாரு. இவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா, போட்டு வாங்கிடுவாங்க. அதனால அந்த சபையில் இருக்கக்கூடியவர்கள் பலர் இப்பவும் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லா இருக்கிறோம், எல்லாம் கரெக்டா போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் யாரு உங்ககிட்ட சொல்றது, இதெல்லாம் ரூமர். ஒரு சிலர் ஆமா ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொன்னாலும் பலர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணும் கிடையாது, நாங்க நல்லா இருக்கிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க அந்த வீடியோ யாருக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுலேயே நான் தெளிவா சொல்லியிருப்பேன், ஜான் ஜெபராஜுக்கும் அந்த சபை மக்களுக்கும். ஆகவேதான் ஒரு ஆலோசனையாக சகோதரன் ஜான் ஜெபராஜுக்கு நான் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அவர் ஒரு வேளை இதை பார்த்தாலும் சரி, அவருடைய நண்பர்கள் நீங்க அவருக்கு இதை நீங்க அனுப்பிச்சு கொடுத்தாலும் சரி, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக அவர் செய்ய வேண்டியது, அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இதுவரைக்கும் மீடியாவில் அப்ப நீங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப ஏன் வந்து அவர் வந்து ஒரு வீடியோவில் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஏன் வீடியோ போடக்கூடாது? ரெண்டாவது, ஓரிரு வாரங்களா அந்த சபை பூட்டப்பட்டிருக்கிறது, நடக்கலன்னு சொல்றீங்க, எதற்காக நீங்க நடத்தக்கூடாது சபையை? எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஏன் நடத்தக்கூடாது? இல்ல இல்ல அரசாங்கம் எங்களை அப்படி ஆயிருச்சு இப்படி பண்ணிருச்சுன்னு ஒருத்தர் காரணம் சொல்லும் பொழுதுதான் அப்ப நீங்க ஏன் ஜூம்ல நடத்தக்கூடாது என்று அவர்களுக்கு ஒரு கேள்வியாக வைத்திருக்கிறேன். அப்ப ஏன் இது வரைக்கும் சபையை நடத்தாம இருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வேறு சில காரணங்களை சொல்லுகிறார்கள். சரி, என்ன காரணமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அரசாங்க ரீதியாக பிரச்சனை இருக்கிறதா, வேறு ஏதாவது ஒன்று இருக்கிறதா, நம்ம ஜூம்ல நடத்திட்டு போயிடலாம், வேற ஏதாவது ஒரு வகையில அட்லீஸ்ட் மக்களை வந்து கருத்திற்குள்ளாக நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை நம்ம செய்யலாம் அல்லவா? அதுதான் அதனுடைய முக்கியமான ஒன்று. அது அந்த இதுல இருக்கக்கூடியவங்க அதை புரிந்து கொள்ளுவார்கள். அதுக்காக நாம வந்து தவறான சத்தியமுள்ள ஒரு சபைக்கு ஏதாவது வரிந்து கட்டி கொண்டு நாம ஏதோ அதை நடத்துறோம் அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த வீடியோக்கள் போடப்படவில்லை. என்னுடைய பல வீடியோக்கள்ல இந்த நபர் மட்டுமல்ல, தவறான உபதேசம் இல்லை, எதையுமே நாம என்ன செய்யறோம், அங்க போக வேண்டாம் என்றுதான் சொல்லுகிறோம். அதுக்காக எல்லாரும் ஏன் சபைக்கு வாங்கன்னு நான் கூப்பிடுகிறேன்னா இல்லை இல்லை. எங்கு சத்தியம் சரியாய் போதிக்கப்படுகிறதாக நீங்கள் உணர்கிறீர்களோ, எங்கு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உள்ளான மனுஷனுக்குரிய வாழ்க்கைக்கான தேவைகள் சந்திக்கப்படுகிறதாக உணர்கிறீர்களோ, தயவு செய்து அது போன்ற நல்ல கூடுகைகளை தேடுங்க. மிக பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய கூட்டத்தை தேடி போகாதீங்க. அது சிறிய கூட்டமோ பெரிய கூட்டமோ, அங்கு சபையின் சத்தியம் சரியாய் போதிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. தயவுசெய்து வேற எந்த அடிப்படையிலையும் பார்க்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் சத்தியம் அறியாமல் அவங்க யாரையுமே நிதானித்து பார்க்க முடியாமல் இருக்கிறார்கள். இங்கு கோயம்புத்தூர்ல இந்த பாடல் பாடுகிற தம்பி அவர் கீழே விழுந்துட்டாரா, நம்ம அதை நியாயம் தீர்க்க முடியாது. இன்னும் நமக்கு எதுவுமே ஓப்பனா தெரியாது, தெரியாம நம்ம எதுவும் பேசவும் கூடாது. ஆனால் சபை க்ளோஸ் பண்ணியிருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு என்று தெரிகிறது. ஆனா பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்ல, எத்தனையோ, அதாவது இந்த மிகைப்படுத்தப்பட்ட கிருபையின் போதனையாளர்கள் இல்லாம நாங்கள் சரியான போதனை போதிக்கிறோம்னு போதிக்கிற இடத்திலும் இந்த தப்பு இருந்திருக்கிறது. பாரம்பரிய சபைகள் சிஎஸ்ஐ, டிஇஎல்சி இது போன்ற பாரம்பரிய சபைகளிலும் கூட இது போன்ற தவறுகள் நடந்திருக்கிறது. எல்லா இடத்திலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம ஏன் வந்து இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட நபரை மிகைப்படுத்தி நாம இங்க சொல்லுவதற்கு இல்லை, அந்த சபை விசுவாசிகளுக்கு ஒரு உணர்த்து விக்கதலை கொடுக்கிறோம். சரிங்களா? அங்க பிரச்சனை நடந்தாலும் அந்த கூடுகையை அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒண்ணு வரும்போது டோட்டலா க்ளோஸ் பண்ணி வைக்கிறீங்க, உங்களுக்கு அக்கறை இல்லையா? உண்மையிலே நாங்க தான் சரியான சத்தியம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த வீடியோல நான் அப்படிதான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னா இஷ்டத்துக்கு சபையை மூடி வச்சுக்கிறீங்க, இஷ்டத்துக்கு திறக்கிறீங்களேன்னு அவங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறேன். ஆனால் என்னுடைய பார்வையில அங்க எல்லாரும் போங்க, அந்த சபையை எடுத்து நடத்துங்கன்ற அர்த்தத்தில் இல்லை. அவர்களை நான் என்ன செய்கிறேன், உணர்த்து வைக்கிறதற்காக இந்த பதிவுகளை நான் போட்டுக் கொண்டிருக்கிறேன். அதனால நிச்சயமா எந்த விதத்திலும் இவர் மட்டுமல்ல, செழிப்பின் உபதேசத்தை போதிக்கக்கூடிய எந்த ஒரு சபை உபதேச பிரிவுகளையும் நான் நம்புவது இல்லை. வேதாகமத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சில சபை போதனைகளை மட்டும் நான் ஏற்பதுண்டு. சரிங்களா? பொது வழியில நாம இதை ஒரு சண்டையா போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இரண்டாவது, இது போன்ற சில பிரபலமானவர்கள் தவறு செய்யும் பொழுது அது இன்னும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. மற்ற மார்க்கத்தார் நம்மை பார்த்து தூசிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஸோ ஒரு வகையில என்னை போன்றவர்கள் யூடியூப்ல ஏதோ ஒன்று பேசுறோம், வேறு இடங்கள்ல எத்தனையோ பேர் பேசி கொண்டிருக்கிறாங்க. சில பேர் யூடியூப் இல்லாம சில இடங்கள்ல வந்து வெளியே தெரியக்கூடியவர்களா இருக்கிறார்கள், டிவி ஊழியம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இவர்களுடைய பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. இவங்க தெரிந்தோ தெரியாமலோ எதையாவது ஒன்றை செய்து விட்டால் கூட அது ஒட்டுமொத்த கிறிஸ்டியானிட்டிக்கும் ஒரு அவப்பெயரை உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால எந்த விதத்திலும் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, அவங்களை உணர்த்து வைக்கிறதற்காக அந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கிறேன். உண்மையிலே உங்ககிட்ட எந்த தப்பும் இல்லைன்னா நீங்க ஏன் அதை வந்து ஓப்பன் பண்ணி நடத்தக்கூடாது? அப்ப சம்திங் ராங், ஏதோ தப்பு இருக்க போய் தானப்பா இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர்களுக்கு புரிய வைக்கத்தான் நாம் அந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறோமே ஒழிய, யாரும் அந்த சபைக்கு போய் நல்லா சந்தோஷமா வாழுங்க வளருங்க அப்படிங்கிறதற்காக அல்ல. எந்த கூடுகையும் இது சரி இது தவறு என்று நியாயந்தீர்ப்பதற்கும் நான் இல்லை. வேதத்தின்படியான சரியான கூடுகையை நீங்கள் நிதானித்து பாருங்கள். இதுக்கே நிறைய பேர் வந்து அந்த சபையை மூட சொல்லி நிறைய பேர் என்ன மற்ற சபைக்கு ஆளை சேர்க்கறதுக்கு வியாபாரம் பண்றீங்களா அப்படி இப்படின்லாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா மக்களுடைய நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு. தயவு செய்து ஒரு சபைக்கு ஒருத்தரை உள்ள வந்து கூப்பிடுறோன்னா ஆதாயத்துக்காக இருக்கும்னா அங்க எப்படி இருக்கும்? ஒண்ணு மாசம் மாசம் உங்ககிட்ட சண்டை போட்டு தசம பாகம் வாங்குற சபையா இருக்கலாம், வார வாரம் எதையாவது ஒன்ன சொல்லி காணிக்கைன்னு சொல்லி வாங்கக்கூடியதா இருக்கலாம். அந்த மாதிரி சபைகள் உங்களை வலுக்கட்டாயமா இழுத்தாங்கன்னா நிச்சயமா பணத்துக்காக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? ஆகவேதான் எங்களை போன்ற கூடுகையில இந்த மெத்தடே நாங்க நீக்கிறோம். ஏன்னா யார் வந்து தப்பி தவறி கூட இவர்கள் பணத்திற்காக இதை நடத்துகிறார்கள் என்று சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க ரொம்ப கவனமா இருக்கிறோம். இது போன்ற சபைகள் எத்தனையோ இருக்கிறது.
சகரியா பூனனுடைய சிஎஃப்சி, இந்த மாதிரி சபையில பார்த்தீங்கன்னா அவங்க தசம பாகமோ வேறு எந்த சந்தா காணிக்கையோ வேற எதையுமே அவங்க வாங்க மாட்டாங்க. பின்னாடி ஒரு பாக்ஸை வச்சிருவாங்க, விருப்பப்பட்டா நீங்க போடுங்க, நீங்க உண்மையா இருந்தா போட்டுக்குங்க, அதை யாரும் பார்க்க மாட்டோம், எதுவுமே தெரியாது. இந்த ஒரு அணுகல் இருக்கும் பொழுது இப்ப அவங்க ஆதாயத்திற்காக நடத்தவில்லை என்பதற்கு இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆதாரமாவது இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் பணம் பணம்னு சொல்லக்கூடிய சில சபைகள் ஆதாயத்திற்கு நடத்துகிறார்கள் என்று குற்றச்சாட்டு வருவதற்கு அதுவே ஒரு காரணமாகவும் அமைகிறது. அப்ப எங்களை போன்ற கூடுகை உள்ளவர்கள், நான் கூடக்கூடிய கூடுகையிலும் இப்படி ஒரு பேச்சு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் அது போன்ற இந்த தசம பாகம் மற்ற காரியங்களை வலியுறுத்தி இதெல்லாம் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் சந்தா காணிக்கை எதையும் நாங்கள் இது பண்றது இல்லை. ஏன்னா நாங்கள் மக்களுடைய ஆத்துமாவை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். யாரும் தனிப்பட்ட முறையில ஒரு ஆதாயத்திற்காக இதை செய்யறாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஸோ இது நான் எதற்காக செய்கிறேன்னா, மற்ற மார்க்கத்தினரும் கூட நம்மளை பற்றி தப்பா பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு கொடுத்த வெளிச்சத்துல நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன். அதையும் குறையாய் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு அதை பத்தி கவலை, I don't care about it. என்னால இந்த கிறிஸ்டியானிட்டி, அது கிறிஸ்தவத்திற்கு ஒரு களங்க பெயர் வந்துவிடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்துல எதெல்லாம் சரி செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாம் சரி செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ எந்த விதத்திலும் தவறான சபைகளை நான் ஊக்குவிக்கவில்லை. இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.